பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது அந்த டாஸ்க்ல 2 பேர் பவித்ரா எலிமினேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெட் கார்டு இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள பயங்கரமான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ ராயன் போயிட்டு மஞ்சரி கிட்ட சாரி கேட்டு என்ன ஆச்சுன்ற ஒரு டிஸ்கஷன். அது மட்டும் இல்லாம பெட்ரூம்ல பயங்கரமான ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ன்ற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்தது. இது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் போட்டுருங்க மக்களே. லைக் போட்டாதான் பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். மறக்காம லைக் போட்டுருங்க. ஸோ இருக்கிறதுலே இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கோட ரியல் பிளேயர் அது மாதிரி தெரியுமா? சைலண்டா ஒரு பிளேயர் விளையாடிட்டு இருக்காங்க. எலிமினேஷன் கேம் நீங்க என்னடா விளையாடுறது? இது வரைக்கும் அவங்க 5 பேர் எலிமினேட் பண்ணிருக்காங்க தெரியுமா? நம்ம பவித்ரா தான் லெஜண்ட் ஆஃப் the game. நீயும் பொம்மையே கரெக்டா புரிஞ்சு விளையாடுறது பவித்ரா தான். அப்படியே தெரியாத மாதிரி கரெக்டா ஒவ்வொருத்தர தூக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா, செகண்ட் வந்து ராணு, தேர்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் யாரோ தூக்குனாங்களே அன்ஷிதா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்து மற்றும் ஆனந்தி. இந்த 5 பேரை அழகா எலிமினேட் பண்ணி மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் பவித்ரா அவர்கள் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கிளாப்ஸ் கொடுத்துலாம். என்ன கேம் நீங்க அடிச்சுக்கிட்டு மாட்டுன்னு விளையாடுறீங்க, சைலண்டா எப்படி நாசுக்கா விளையாடுறதுன்னு பவித்ரா கிட்ட போய் கத்துங்கயா. ஈஸியா அசால்ட்டா பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். ஸோ அடுத்து 2 பேர் எலிமினேட் ஆயிட்டாங்க. அதுல குறிப்பா பவித்ராலாம் கோவப்படுறாங்க, என்ன நீங்க செலக்ட் பண்ணி உள்ள அனுப்புறீங்க, ரொம்ப தப்பா இருக்கேன். அப்படித்தான் அப்பத்துல விளையாடிட்டு இருக்காங்க. இது வேற என்னன்னா அவங்க ரஞ்சித் போகும்போது உள்ள விடலையா, இது ரொம்ப தப்பா இருக்கு, ஏன் உள்ள விட மாட்டேங்கிறீங்க? அப்போ ஃபர்ஸ்ட்லாம் வந்து பல பேரை உள்ள விடாம தடுத்து வச்சிருந்தீங்க, அப்ப தெரியலீங்களா பவித்ரா? உங்களுக்கு வரும்போது மட்டும் ரத்தமா இருக்கு, மத்தவங்களுக்கு வரும்போது தக்காளி சட்னியா? எல்லாம் ஒரே கேம் தான். அதுல குறிப்பா வந்து காலுக்கெல்லாம் பூந்து போய் பயங்கரமா பொம்மையை வச்சுட்டு இருந்தாங்க. இந்த 2 ரவுண்டுக்கு அப்புறம் பிக் பாஸ் ஒரு மிகப்பெரிய பிரேக் விட்டுருந்தார். இந்த பிரேக் நடுவுல வந்து அருண் எப்பவும் போல முத்துக்குமார் எப்படி மாத்தி மாத்தி பேசுறான் பாருங்க. சீப் கேம்ங்க. முத்து ஒரு டாக்ஸிசிட்டி பர்சன், மக்களுக்கு தெரியும், மக்கள் பண்றதை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா முத்து வந்து ஒரு மாத்தி பேசிட்டாரு போல, அதை போட்டு உடைக்கிறார் அருண். என்னன்னா முத்து மஞ்சரி, ஏன்னா முத்து மஞ்சரி ஆனந்திலாம் டீம் நேற்று நைட்டே டிஸ்கஷன் பண்ணாங்க. நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொம்மையை எடுத்து ஹோல்டு பண்றீங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் போய் டிஃப்ரெண்டான கேம் விளையாடுறதுக்கு திட்டத்தை வகுத்து கொடுத்தவரே முத்துக்குமார் தான். நைட்டு இப்ப என்ன பண்ணிட்டாரு, மஞ்சரி பொம்மை உள்ள போகும்போது மஞ்சரியை போய் ஹோல்டு பண்ணது யாரு? ஸோ ராயன் போய் மஞ்சரி ஹோல்டு பண்ணா, மஞ்சரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் ஹோல்டு பண்ணாங்க. ராயன் விடவே இல்லை. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்னன்னா ரஞ்சினி பொம்மை இது முத்துக்குமார் சொல்லியதுக்கு அப்புறம் இல்ல ராயன் வந்து சொன்னதுக்காக தான் முத்துக்குமார் விட்டான்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அப்படி இல்லை, மஞ்சரி பொம்மை உள்ள போறது உள்ள போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் முத்துவே விட்டார். இதுதான் பாயிண்ட். அதை வந்து என்னன்னா மாத்தி பேசிட்டாரு. அவங்க வந்து அப்படிலாம் பேசல, அவன் வந்து ராயன் சொன்னதால தான் நான் விட்டேன் கிட்டேன்ற மாதிரி மாத்தி பேசுறேன். அது கிடையாது, மஞ்சரி உள்ள போனதால தான் விட்டான். இங்க வந்து அப்படியே கம்ப்ளீட்டா மாத்தி போட்டு அவ பிளேம தூக்கி வேற மேல போட்டு போறான். நல்லா வேர்டை ட்விஸ்ட் பண்றானே, வேர்டை ட்விஸ்ட் பண்ணி பிளே பண்றான்ற மாதிரி தீபக் கிட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு ஒரு பக்கம் அருண் அவர்கள். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, இந்த டாக்ஸிக் பர்சனை வெளியே தூக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு முத்துக்குமார் மேல. எப்படா சான்ஸ் கிடைக்கும், எப்படா முத்துவை காலி பண்ணலான்ற மாதிரி வெயிட் பண்ணி காத்து கொண்டிருக்கிறார் அருண் அவர்கள். இது ஒரு பக்கம். அடுத்து முத்துக்குமார் சொல்றாரு, ரொம்ப அக்ரஷனா கேம் விளையாடுறாங்க, ரொம்ப ரஃப் கேம். எப்படி ரஃப் கேம்? ராயன் விளையாடுனதும் ரஃப் கேம், ராணவ விளையாடுனதும் ரஃப் கேம். ரொம்ப ரொம்ப ரஃப் கேம் விளையாடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. இந்த மாதிரிலாம் விளையாடக்கூடாது. கில்லர் கையெல்லாம் நம்ம அனுபவப்பட்டிருக்கோம்ல, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. சுனிதா இல்லைன்னா நான் என்ன ஆயிருக்குது, சுனிதா வந்து நான் அந்த அளவுக்கு பண்ணலன்ற மாதிரி ரிஜிஸ்டர் பண்றாரு. இதுல என்ன தெரியுமா, இதுல இன்னொரு விஷயம் நோட்டீஸ் பண்ண வேண்டியது இருக்கு. முத்து வந்து இந்த ஒரு டாபிக்கை சுனிதா அந்த கில்லர் காயின் கில்லர் காயின் ஒரு 4-5 இடத்துல மென்ஷன் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்ல, சுனிதா இருந்தாலும் அனுபவப்பட்டேன்னு சொல்லும்போது அவர் என்னன்னா, நான் ஹார்ம்ஃபுல்லா விளையாடல, அவர் மேல ஒரு இது வரக்கூடாது, நான் ஹார்ம்ஃபுல்லா விளையாடலன்றதை கான்ஸ்டன்டா ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கார் முத்துக்குமார். அதுதான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு வாட்டி இதுல சொல்றீங்களா மக்களே, மத்தவங்க ரிஜிஸ்டர் பண்றாங்க, முத்துவும் ரிஜிஸ்டர் தான் பண்றாரு. அது என்னன்னா கரெக்டா இது ஒரு வாட்டி பண்ணா பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 வாட்டி அதை அந்த ஒரு டைலாக் சொல்லும் போது ஏன் திரும்ப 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 சொல்றாரு அப்படின்னு போது யோசிக்க தோணுது. யோசிக்க தோணுதா இதுவும் ஒரு வாய்ப்பு இருக்கு, என் மேல தப்பு இல்லை அவங்க தான்ட்டு. அதுக்கப்புறம் டேரக்டா ராணுவ கிட்ட போய் சொல்றாரு, டேய் ஃபர்ஸ்ட் நீ வந்த, அவன் நீ அவனா அடிக்க போறான், நீ அடிக்க வந்த, நீ யார் அடிச்சாலும் ரெட் கார்டு கொடுத்துருவான்டா ராணுவ, இப்பெல்லாம் பண்ணக்கூடாது, ரொம்ப தப்புடா ராணுவ, ரெட் கார்டு ஆனா என்ன ஆகுதுன்ற மாதிரி இங்க பேசுறாரு. ஓகே, அடுத்து மஞ்சரி இருக்காங்களே, மஞ்சரி கிட்ட வந்து ராயன் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. மஞ்சரி உனக்கு எதனா ஹர்ட் ஆயிடுச்சா, ஃபீல் ஆயிடுச்சா, எதனா இதுவாயிடுச்சான்னு கேட்கும்போது, நான் வந்து அது ஒரு இதுதான் நார்மல் ஓல்டு மட்டும் தான் பண்ணேன், அக்ரஷனுக்காக பண்ணல, நான் ஓல்டு தான் பண்ணேன். இண்டிவிஜுவலா ஓல்டு பண்ணும்போது உங்களுக்கு வலிச்சுதான்னு கேட்கறாங்க. இல்ல இல்ல, இண்டிவிஜுவலா ஓல்டு பண்ணும்போது எனக்கு வலிக்கல அப்படின்ற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. இல்ல நான் வந்து பின்னாடி எனக்கு நான் உங்க என் பொம்மையை காப்பாத்தினா நான் உங்களை ஹோல்டு பண்ணணும்னு தான் எனக்கு கேம் பே, நான் உங்களை ஹோல்டு பண்ண தான் பார்த்தேன், எனக்கு பின்னாடி வந்து ஒரு 4 பேர் இழுத்தாங்க, அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது, நீ ஹோல்டு பண்ணலாம் எனக்கு புரியுதுடா, நீ கேம் விளாண்டா எனக்கு புரியுது, அதை நான் ஏத்துக்கிறேன், பட் மூச்சு விட முடியாதுன்னு போது நீ விட்டுருக்கலாம்ல அப்படின்னு போது அது சரியா கேட்கல, 4 காதுகள் இது வந்து சரியா கேட்கல, அதனால மன்னித்து விடுங்கள்ன்ற மாதிரி சாரி கேட்கிற. ஸோ அந்த அக்ரஷன் நடந்து போச்சு. இதுல என்னன்னா எனக்கு ஸோ ஜாக்லின் சொல்றாங்களே சோக் பண்ண இது வந்து ஜெஃப்ரி வைத்து பிடிக்கும் போது அதே தான் மஞ்சரியும் பிடிச்சி, இது மஞ்சரி பிடிச்சாங்க, அதுக்கு ஏன் வாய்ஸ் ரைஸ் பண்ணலன்னு எனக்கு தெரியல. அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேற கொடுக்குறாங்க. யாரு, சௌந்தர்யாலாம் உட்காந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது என்னன்னா, ஸோ அவனுக்கு பின்னாடி 4 பேர் இழுத்தாங்க அதனாலதான் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அது இழுத்தது இழுத்தது தானே அப்படின்றது தான் பாயிண்ட். அதுல வந்து ஸோ ராயன் மேலேயும் தப்பு இருக்கு, அதை அவரே அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டார், அது வரையும் ஓகே. அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யா கிட்ட ஜாக்லின் சொல்றாங்க, எப்பா எனக்கு தெரிஞ்சு ராணவ வந்து எவனோ பிரெயின் வாஷ் பண்ணி ஏத்தி விட்டானுங்க, ஏத்தி விட்டதால தான் அவன் கேம் இவ்வளவு தூரம் வந்து இப்படி ஆடி இருக்கான், ஏத்தி விடலன்னா இப்படி கேம் விளையாடி இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு அப்படி தோணுதா, ஏத்தி விட்டாங்கன்னு தோணுதான்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட கேட்கறாங்க சௌந்தர்யா. அப்ப வேற எப்படி, ஒருவேளை அவனே யோசிச்சு விளையானா? ஆனா எக்ஸாக்ட்லி என்ன சொல்லணும்னா ராயன் பொம்மை தான் டார்கெட் ஃபர்ஸ்ட் ஜாக்லினோட டார்கெட்டுங்க. ஸோ ஜாக்லினுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட்டா இருந்தாங்களோ அவங்களெல்லாம் டார்கெட்டுங்க. இதுதான் மெயின் கேம் பிளேங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நேற்று நைட்ல இருந்து யார் ராணவா இருக்கட்டும் இல்ல விஷாலா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல ராணவ வந்து நேற்று நைட்டே சொல்லியிருப்பார், இவரை ராணவி இது ராயனை டார்கெட் பண்ணலான்றதை சத்யா கிட்டயுமே விஷால் கிட்டயுமே நேற்று நைட்டு ராணுவ பேசி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ எக்ஸாக்ட்லி என்னன்னா ஜாக்லினுக்கு சப்போர்ட்டா ராயன் நின்னாரு, அவர் முடிச்சு விட்டா போலாம் அப்படின்றது தான் பிளான் பண்ணி தான் எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனா இங்க என்னன்னா அதை வந்து ஜாக்லின் கண்டுபிடிச்சி இது பிளான் பண்ணி தான் பண்ணிருப்பாங்கன்னு போது இல்ல அவன் இண்டிவிஜுவலா கூட யோசிச்சு பண்ணிருக்கலான்ற மாதிரி அங்க ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட் போது இது ஒரு பக்கம் நடக்குது.
அடுத்து என்ன பண்றாங்க, மஞ்சரி இவங்க எல்லாம் போயிட்டு அந்த பெட்ரூம்ல, அந்த பாய்ஸோட பெட்ரூம் இருக்குல்ல, அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா மஞ்சரி அவன் ஹோல்டு பண்ணது கொஞ்சம் ஆஷா தான் இருந்தது, இதுவா தான் இருந்தது, அதான் வெளியே பேசிட்டு இருந்தேன்னு சொல்லும்போது அங்க ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது ராயன் வந்து சொல்றான், இதுல வந்து என்ன தெரியுமா, என் மேல தப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, அவன் மேலேயும் தப்பு இருக்கு, ஈக்குவலா தான் தப்பு. அதுல என்னன்னா பல கன்ஃபியூஷன் இருக்கு. ராயன் தான் பிட்டுக்குள்ள தள்ளி விட்டான்னு ஒரு டவுட் போதுல, ராயன் பிட்டுக்குள்ள தள்ளி விடல, ஜெஃப்ரி தான் பிட்டுக்குள்ள தள்ளி விட்டதாக ஜெஃப்ரி சொல்றான். இல்ல ஜெஃப்ரியோட தலையெல்லாம் வீங்கி போயிருக்குங்க, மண்டையெல்லாம் மிகப்பெரிய வீக்கம் ஆயிட்டு இருக்கு, அந்த அளவுக்கு ஜெஃப்ரியோட நிலைமை மோசமாயிருக்கு. இதுதான் வந்து ராயன் சொல்றான், என் மேல தப்பு இருக்குதான், ஆனா நான் தள்ள, பிட்டுக்குள்ள அவன் போயிட்டு விழுந்தான், அதுக்கப்புறம் வந்து நான் பொம்மையை ரிலீஸ் பண்ண தான் போனேன், ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவன்கிட்ட சொல்றேன், அவன் விடவே இல்லை. அதுல 10 செகண்ட் 20 செகண்ட்லாம் சொல்றான், அந்த 20 செகண்ட் கால்குலேஷன் நமக்கே புரியாது, அது இல்லவே இல்லடா புரிஞ்சுக்குங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போது ரயான் தரப்போட எக்ஸ்பிளனேஷன். அதுல ரயான் என்ன தெரியுமா கடுப்பாயிட்டாரு, எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து என் பொம்மையை மட்டும் தான் அட்டாக் பண்றீங்க, நீங்க எல்லாரும் பேசுனது நான் கேட்டேன், டே விஷால் நீ எல்லாம் சொன்னது கூட எனக்கு தெரியுது, ஆனா நீங்க வந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி அட்டாக் பண்ணணும்னு தெரியுது எனக்கு, இல்ல யாருக்காவது ஹெல்ப்புக்கு வந்தாங்களா, சோ இல்ல இவனுக்காவது வந்தாங்களா, யாரு ஜெஃப்ரி அட்டாக் பண்ணும்போது ஒருத்தராவது வந்து நின்னாங்களா, யாருமே வரல, இல்ல எல்லாம் வேடிக்கை தானே பாத்துட்டு இருந்தீங்க, இதெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி என்ன மட்டும் சொல்றீங்க, அவன் பண்ண தப்புன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களேன்ற மாதிரி ராயன் பேசுறாரு. சோ இங்க வந்து ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. என்னன்னா பேசிக் டிஃபரன்ஸ் இருக்கு. கேம்ல ரெண்டு பேர் பண்ண தப்பு பிரச்சனை கிடையாது, ஆனா கேமை தாண்டி ஒரு பிரச்சனை பண்ணிக்கல, அதான் தப்பு. அதுல குறிப்பா வந்து ராயன் போய் அடிக்கலையாம், அது முயற்சி பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து படலை. இவங்களே சொல்றாங்க, முத்து சாச்சனா சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் ராயன் இன்டென்ஷனா போயிருக்காரு, ராணுவம் அடிக்கணும்னு இன்டென்ஷனோட வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் அடி படாம போயிருக்குன்றதுதான். ஆனா இந்த இன்டென்ஷன் தப்பு, யார் பண்ணியிருந்தாலும் தப்பு. ஸோ அதை நமக்கு பார்க்கும்போது அதை அடிக்க முயற்சி, கை ஓன முயற்சி தான் நம்மளும் பார்த்தோம். ஸோ அந்த ரீதியில ராயன் மேல தப்பு இருக்கு. அதே தான் ராணுவம் பண்ணியிருக்காரு. இது ஆக்ஷன், இது ரியாக்ஷன் அப்படின்ற கேட்டகரியில வருது. பட் அதை படாம போயிருச்சு, பட்டிருந்தா ரெட் கார்டு தான் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார்லாம் அங்க பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அப்ப நான் கூட அடிச்சிட்டாங்க போல இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், நான் அடிக்கலையா. சாச்சனா இதை கன்ஃபார்ம் பண்றாங்க, முத்துக்குமார் கன்ஃபார்ம் பண்றாங்க, அடிக்கலாம் கிடையாது, அது அடிக்காம போயிட்டாங்க அப்படின்றதான் பாயிண்ட் தவிர்த்து உஷாரா இருங்கடா, ரெட் கார்டு கொடுத்துருவாங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் இந்த ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் ஜெஃப்ரி கிட்ட அவன் தலையில தொட்டு பார்த்துட்டு அப்படியே எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுதுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சீப்பான கேவலமான எச்சத்தனமான கேம்லாம் அவனுக்கு விளையாடுறானுங்க, என்னது இது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. கேம்னா அப்படிதான் இருக்கும் ஜாக்லின். என்ன வருத்தம்னா ஒட்டுமொத்தமா சேர்ந்து ஜாக்லினையும் ராயனையும் சப்போர்ட் பண்றதான அடிச்சாங்க. அடுத்த கேம்ல அந்த மாதிரி விளையாடலையே, ராயனும் அதான் கேட்கறான். சோ என் கேம் அப்படி விளையாண்டீங்கப்பா, என்ன எலிமினேட் பண்றதுக்கு அப்படி விளையாண்டீங்கப்பா, அடுத்த ரவுண்ட்ல எல்லாம் வேற மாதிரி விளையாண்டீங்களே, அது ஏன் ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க பதில் இல்லாம அப்படியே திரு திரு திருன்னு வர மாதிரி முயற்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் தற்போதைய லைவ்ல நடக்குது. அடுத்த ஒரு மூமெண்ட், அடுத்த டாஸ்க் தொடங்கியிருக்கு, அதை பத்தி வந்து பேசுறேன். Bye guys.